வணக்கம். மலையாள திரையுலகத்தை மிகப்பெரிய அளவில் hema committee அப்படிங்கிறது ஒன்று பயங்கரமாக ஆட்டி படைச்சிட்டு இருக்கு. ஒரு இரண்டு வாரங்களுக்கு முன்னாடி இந்த hema committee அப்படிங்கிறது வெளியானது. இது வெளியான உடனே மலையாள திரையுலகை சேர்ந்த பல்வேறு நடிகைகள் தங்களுக்கு நிகழ்ந்திருக்கக்கூடிய பாதிப்புகள், தாங்கள் வந்து எப்படி பாலியல் ரீதியாக தொந்தரவுக்கு உள்ளானோம் அப்படிங்கிறது எல்லாத்தையும் தொடர்ச்சியாக வெளியிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து பல்வேறு மொழிகளைச் சேர்ந்த பல்வேறு திரைத்துறை கலைஞர்கள் வந்து ஆதரவு கொடுத்துட்டு வர்றாங்க இந்த பெண் கலைஞர்களுக்காக. அந்த வகையில் இப்போ radhika அவர்கள் சமீபத்தில் செய்தியாளர்கள் முன்னாடி ரொம்ப ஆவேசமாக பேசியிருந்தாங்க. பேசும்போது விஷால் அவர்களை பார்த்து நேரடியாகவே நானும் விளக்கு மாத்து எடுத்துட்டு வரேன், நீயும் செருப்பு எடுத்துட்டு வா, யார் இந்த மாதிரி பண்ணானோ அவனை போய் நம்ம நேரில் அடிப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை radhika அவர்கள் சொல்லியிருந்தாங்க. radhika அவர்கள் ரொம்ப அனுபவம் வாய்ந்த ஒரு நடிகை, மிகச்சிறந்த ஒரு திறமையான ஒரு நடிகைங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அந்த இடத்துல அவர்கள் பேசிய பேச்சு அப்படிங்கிறது ரொம்ப ஆவேசமாக இருந்தது, எல்லாருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ராதிகாவையும் இப்போ கடுமையாக பல பேர் விமர்சிச்சு பேசிகிட்டு இருக்காங்க. என்ன காரணம்னா, அவங்க ஒரு கருத்து சொல்கிறாங்க, கேரவனில் நடிகைகள் துணி மாற்றக்கூடியதை வந்து வீடியோவாக எடுத்து வச்சு ஒரு நாலஞ்சு பேர் உட்காந்து சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க அந்த வீடியோவை பார்த்து அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த கேரவன் கலாச்சாரம் அப்படிங்கிறது திரைத்துறையில எத்தனை வருஷமா இருக்கும் அப்படின்னு பார்த்தா ஒரு பதினஞ்சு இருபது வருஷமா இருக்கும்னு வைங்களேன். radhika அவர்கள் அதுக்கு முன்னாடியிலே நடிச்சுட்டு வராங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு வருஷங்களுக்கு மேல ஆச்சு அவங்க திரைத்துறைக்கு வந்தோம். அப்போ அந்த கேரவன் அப்படிங்கிற கலாச்சாரம் ஆரம்பிக்கப்பட்ட காலத்துல radhika அவர்களுடைய வயசு எவ்வளவு இருக்கும்? ஒரு நாற்பத்தஞ்சு வயசு இருக்கலாம். அப்போ இப்படி ஒரு சம்பவம் வந்து ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்ல நடந்திருக்கு அப்படிங்கும்போது அதையே அப்பவே வந்து அவங்க ஏன் சொல்லலை? இதுதான் பல பேர் கேட்கக்கூடிய கேள்வி. அதை கேட்ட radhika அவர்கள் என்ன சொல்லுவாங்க? ஏன் அப்ப சொன்னாட்டி என்ன, அப்ப சொன்னா என்ன, இப்ப சொன்னா என்ன, இப்ப சொன்னாலும் ஒண்ணுதானே அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லுவாங்க. ஆனா ஒரு சாதாரண நடிகை கிடையாது radhika அப்படிங்கிறவங்க. அவங்களுடைய பின்புலம் அப்படிங்கிறது எப்படிப்பட்டதுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஒரு மிகப்பெரிய நடிகவேள் எம் ஆர் ராதா அவர்களுடைய மகள், ராதாரவி அவர்களுடைய தங்கை, எம் ஆர் வாசு அவர்களுடைய தங்கை, அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்திலேருந்து வந்தவங்க. அவங்க தைரியமா அப்பவே அதை பேசியிருக்கலாமே, பேசியிருந்தா அப்பவே வந்து எல்லாரும் அதை பெருசா பேசியிருப்பாங்க. இது மாதிரி பல சம்பவங்கள் நடப்பது தடுக்கப்படும், தடுக்கப்பட்டிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கருத்து சொல்றாங்க. எதுக்காக இப்ப வந்து அவங்க சொல்றாங்க? ஒருவேளை விஷால் அவர்கள் மேல இருக்கக்கூடிய தனிப்பட்ட கிரட்ஜ் காரணமா அவங்க அதை பேசுறாங்களா, இது ஒரு சந்தர்ப்பமா பயன்படுத்தி அப்படிங்கிற மாதிரி சில பேர் கருத்து சொல்றாங்க. அதே மாதிரி இந்த hema committee பல பேரை போட்டு உலுக்கி எடுத்துக்கிட்டு இருக்கு மலையாள திரையுலகில். குறிப்பா மோகன்லாலுடைய பேரெல்லாம் ஒண்ணுமே இல்லாத அளவுக்கு ஆகி போயிடுச்சுன்னு தான் சொல்லணும். இத்தனை வருஷமா அவர் திரைத்துறையில இருந்து சம்பாதிச்ச பேர் புகழ் எல்லாம் ஒட்டு மொத்தமா நொறுங்கிட்டு வருது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க. அதுக்கு காரணம் அவர் பண்ண விஷயங்கள்லாம் அந்த அளவுக்கு மனுஷன் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது பல பேர் பேசும்போது தெரியுது. இன்னும் ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. இதெல்லாம் மோகன்லால் ரசிகர்களுக்கு தான் வந்து இதெல்லாம் ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கும். ஏன்னா அவர் வந்து ஒரு மனிதரே கிடையாது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் திரைத்துறையில் இருக்கிறவங்களே சொல்லி நம்ம கேட்கும் பொழுது ரொம்ப ஒரு பேரதிர்ச்சியாக இருக்கு. ஏன்னா அவ்வளோ ஒரு அற்புதமான நடிகர், இந்திய திரையுலகமே வியந்து பார்க்கக்கூடிய ஒரு நடிகர், அவருடைய இன்னொரு முகம் இவ்வளவு மோசமானதாக இருக்குமா அப்படின்னு எல்லாரையுமே அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு. இது ஒண்ணு. அதே மாதிரி இப்போ ஒவ்வொருத்தரும் த கருத்து தெரிவிச்சுட்டு வர்றாங்க. விஷால் சமீபத்தில் பேசும்போது அவர் ஒரு கருத்து சொன்னார், அதுதான் வந்து radhika அவர்களை கோபப்படுத்தியிருக்கு. அதுமாரி ஸ்ரீரெட்டி அவங்க விஷாலுக்கு எதிராக அவங்க ஒரு விஷயத்தை வந்து அவங்க சொன்னாங்க. அதுமாரி விசித்ரா நடிகை அவங்க பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு ஆதரவாக எந்த ஒரு நடிகர்களுமே முன் வரல, குரல் கொடுக்கல இது வரைக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. அதுமாதிரி மலையாளத்தில் சித்திக்லேருந்து ஜெயசூர்யாலேருந்து மோகன்லால்லேருந்து பல பேரை இந்த hema committee வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கு. இது அடுத்தடுத்து என்ன மாதிரி விளைவுகளை வந்து கொடுக்க போகுது உங்களுக்கெல்லாம் அப்படிங்கிறதே தெரியல. ஏன்னா அவ்வளோ ஈஸியாக அதில் வந்து தப்பிச்சிட முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கும், மாட்டினாங்கன்னா த தப்பிச்சு வர்றதே கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. நிச்சயமாக அது மூலமாக பல பேர் மாட்டணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய விருப்பம். ஏன்னா அப்போ தான் இதுக்கு பிறகாவது இந்த மாதிரி நிலையெல்லாம் வந்து மாறும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். மேலும் நீங்கள் இது பற்றி என்ன நினைக்கிறீங்க? இது எந்த மாதிரி ஒரு இஷ்யூவாக போய் முடியும்? இதில் வந்து எது பண்ணால் கரெக்டாக இருக்கும் இந்த இஷ்யூவில் அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்து இது மாதிரி பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.